Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுதிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை மிக முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி காலேஜ் ஜாயின் பண்ணுவீங்க, engineering, medical, arts and science. So இதில் பெரும்பான்மையான மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு காலேஜஸ் தான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காலேஜ் ரீஓப்பனிங் எப்போ அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல், ஜூலை மூணில் முதலாம் ஆண்டு வகுப்புகள் தொடங்கும். தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் முடிவடைகிறது. கல்லூரியில் சேர இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி பதினெட்டு லட்சம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். முதற்கட்ட கலந்தாய்வு கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரை. அதே மாதிரி இரண்டாம் கட்ட அந்த கலந்தாய்வு வந்து பார்த்திங்கன்னா சுற்றுன்னு சொல்லுவோம், ஜூன் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொன்பதாம் தேதி வரையும் இரண்டாம் சுற்று கலந்தாய்வு நடைபெற உள்ளது. ஜூலை மூணாம் தேதி வகுப்புகள் தொடங்கும் என உயர்கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஸோ அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ளஸ் டூ பப்ளிக் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ், அதாவது கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் எப்போது திறக்கப்படும் என்ற தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகியுள்ளது. ஸோ உங்களுக்கு ஜூலை மூணாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ரீ ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் இயருக்கான கிளாஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கவுன்சிலிங் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஜூன் பத்தாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஃபஸ்ட் ரவுண்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் செகண்ட் ரவுண்டு வந்து கவுன்சிலிங் வந்து நடக்கும். ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு காலேஜஸ் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலை மூணு அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் டெலிகிராம் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.